பைபிள் சொல்கிறது. ஆனால் எலியாவை கடவுள் இறைமகன் என்று யாரும் கொண்டாடவில்லை. யாக்கோபை இஸ்ரவேலை இறைமகன் என்று யாரும் கொண்டாடவில்லை. மோசஸை இறைமகன் என்று கிறிஸ்தவர்கள் நம்பிக்கை கொண்டு செயல்படுவதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை மட்டும் நான் இறைமகன் என்று வழிபடுகிறோம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இதை கேட்பதற்கு தான் இந்த கேள்வி. இறைமகன் என்று சொன்னால் இப்ப நம்ம எங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறீங்க. எங்களுடைய கருத்துப்படி இறை மகன் என்று பைபிள்ல வருதே, அதுக்கு மகன் என்று பொருள் கிடையாது. மகன் என்ற அர்த்தத்தில் பைபிளில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. மகன் தானே இருக்கிறதா தான். ஆனால் அர்த்தம் சில நேரங்களில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம், அந்த வார்த்தையை இலக்கிய பொருளில் பயன்படுத்துவோம். சிங்கம் வருகிறது, ரெண்டு அர்த்தம் இருக்கும். நிஜமான சிங்கம் வந்தாலும் சிங்கம் வருகிறது என்று சொல்லுவோம். சிங்கம் மாதிரி வீரமான ஒரு தலைவர் கம்பீரமாக நடந்து வருகிற பொழுது பாரியா சிங்கம் வருதுமோ, சிங்கம் வருதுன்னு சொன்ன உடனே சிங்கம் தான் வந்தாகணும் கட்டாயம் இல்லை. சூழ்நிலையை வச்சு முன்பின் வார்த்தைகளை வைத்து அந்த சிங்கம் என்ற வார்த்தைக்கு நம்ம பொருள் கொள்வோம். அது மாதிரி நம் மகன் மகன் என்று சொல்லப்படுவதற்கு பெத்த புள்ளை என்ற அர்த்தம் கிடையாது, அவருடைய நேரடி வாரிசு என்ற அர்த்தம் கிடையாது. அவரால் படைக்கப்பட்ட சிறந்த படைப்பு என்பதுதான் அந்த வார்த்தைக்கு பொருள். அந்த பொருளை எங்கிருந்து நாங்கள் எடுக்கிறோம்? அதுவும் பைபிள்ல இருந்து எடுக்கிறோம். பைபிள்ல ஒரு வாசகம் இருக்கிறது, பூமியிலே யாரையும் உங்களுடைய தகப்பன் என்று அழையாதிருங்கள், பூமியில் ஒருவரையும் உங்களுடைய தந்தை என்று அழையாதிருங்கள், வானத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு தந்தையாக இருக்கிறார், பிதாவாக இருக்கிறார். பூமியில ஒருத்தர் தகப்பன் கிடையாது, வானத்தில் இருக்கிறார் தகப்பன். அப்படி பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கிற, இதுக்கு கிறிஸ்தவர்களும் சரி, உலகத்தில் இருக்கிற எந்த மனிதர்களும் சரி, இந்த தந்தை என்ற சொல்லுக்கு பிதா என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் கொடுப்பார்கள்? உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தந்தை அவர் தான் அப்படி அர்த்தமா? அப்படின்னா யாரும் இன்சியல் போடக்கூடாது. இன்சியல் கேட்டால் கர்த்தரை தான் போடணும். ஏன்னா அவர் தானே தந்தை. தந்தையின் உலகத்தில் யாரையும் சொல்லாதீங்கன்னு வேற சொல்லிட்டாரு. வானத்தில் இருக்கிற ஒருத்தர் தான் உங்களுக்கு தந்தையாக பிதாவாக இருக்கிறார் என்று சொல்லிட்டாரு. அப்படியானால் ஒருவருக்கும் உலகத்தில் தந்தை கிடையாதா? எனக்கு தந்தை இருக்கிறார், இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு தந்தை இருக்கிறார். கண்ணுக்கு எதிரில் தந்தை இருப்பது தெரிகிறது. ஆனால் பைபிள் சொல்லுகிறது தந்தை என்று சொல்லாதிருங்கள், பிதா என்று அழையாதிருங்கள். இதற்கு கிறிஸ்தவ உலகம் கொடுக்கிற விளக்கம் என்ன? பிதா என்று சொன்னால் படைப்பாளர் என்ற அர்த்தம், கர்த்தர் என்ற அர்த்தம். உலகத்தில் யாரையும் கர்த்தர்னு சொல்லாத, உலகத்தில் யாரையும் கடவுள்னு சொல்லாத, வானத்தில் இருக்கிறவர் தான் கடவுள், அவரை தவிர உலகத்தில் வேற கடவுள் கிடையாது.
இது அந்த பிதா என்ற சொல்லுக்கு அர்த்தம். அப்ப பிதாவுக்கு படைக்கக்கூடிய படைப்பாளன் என்றால் மகனுக்கு படைக்கப்பட்ட பொருள் என்று பொருள். நேரடி அர்த்தம் தானே. தந்தைக்கு கர்த்தர்னு அர்த்தம் சொன்னால் மகனுக்கு கர்த்தனால் படைக்கப்பட்ட அடிமைன்னு பொருள் கொள்ளுங்கள். மகன் என்ற வார்த்தைக்கு நேரடி மகன் என்று பொருள் கொடுத்து விட்டு தந்தை என்ற வார்த்தைக்கு சம்பந்தம் இல்லாத கர்த்தர் என்று பொருள் கொடுக்க முடியுமா? அதை வைத்து நாங்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்கிறோம், பைபிளில் இயேசுவை இறை மகன் என்று சொல்லப்படுகிறது, இறைவனுடைய மகன் என்று புரிஞ்சுக்காதீங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டா எல்லாரையும் சொல்லுங்க, அப்படி சொல்ல முடியாது. அப்ப அது படைக்கப்பட்ட ஒரு சிறந்த மனிதர், இறைவனுடைய படைப்பு என்பதுதான் அந்த வார்த்தைக்கு பொருள் என்பதை விளங்கி இயேசுவை இறைமகன் என்று அழைக்க கூடாது என்பதற்குத்தான் அந்த கேள்வியை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ரெண்டாவது, சரி இறைமகன் என்று சொல்லவில்லை என்றால் வேற என்ன சொல்றோம்? அதையும் விளக்கணும்ல. இறைமகன் நாங்கள் சொல்லலை, வேற என்ன சொல்றோம்? இறைவனால் உலகத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட ஒரு தூதுவர், ஒரு மெசேஞ்சர். இறைவன் தன்னுடைய செய்திகளை அவருக்கு சொல்லிக் கொடுத்து இதை உலகத்துக்கு போய் சொல்லுங்க என்று சொல்லி அனுப்பினார். அதை சொல்வதற்காக எத்தனையோ மனிதர்கள் உலகத்தில் இறை தூதர்களாக வந்திருக்கிறார்கள். அவர்களை இயேசு கிறிஸ்துவும் ஒருவர். Quran இலேயும் அதற்கு சான்றிருக்கிறது, பைபிளில் கூட ஒரு வசனத்திலே தெளிவாக இருக்கிறது. ஒரு வசனம் இல்லை, பல வசனங்களில் இந்த கருத்து தெளிவுபட சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வசனத்தில் உலகத்துக்கு தான் வந்த நோக்கத்தை பற்றி சொல்லுகிறார் இயேசு. அதில் சொல்லுகிறார், நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவதற்கும், நீர் அனுப்பினவராகிய, நீர் அனுப்பினதுனா வேற ஒருத்தர் இவர் அனுப்பி விட்டிருக்கிறார். அனுப்பி விட்டாலும் தூதர் தானே அர்த்தம். அதே போல உலகமெல்லாம் அழிந்து அதுக்கு பிறகு நியாய தீர்ப்பு நாள், இஸ்லாமிய நம்பிக்கையிலும் அது இருக்கிறது, கிறிஸ்தவ நம்பிக்கையிலும் இருக்கிறது. ஒரு நாள் உலகத்தில் இறந்து போன எல்லா மனிதர்களையும் உயிர் கொடுத்து இறைவன் எழுப்பி அவர்களுக்கு நியாயம் வழங்குவார். அந்த நியாய தீர்ப்பு நாளில் என்னென்ன நடக்கும் அதை பற்றி பைபிளும் பேசுகிறது, Quran உம் பேசுகிறது. பைபிள்ல இயேசு கிறிஸ்து சொல்வார், அந்நாளில், அந்நாளில் அந்த தீர்ப்பு நாளில், அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பல்வேறு அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று என்னிடத்திலே ஓடி வருவார்கள். கர்த்தாவே கர்த்தாவே என்று என்னிடத்தில் ஓடி வருவார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு சொல்லுவேன், அக்கிரம செய்கைக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள்.
சொல்லிட்டு மேலும் சொல்வாரு, என்னுடைய சித்தத்தின்படி அல்லாமல் என்னுடைய தேவனின் சித்தத்தின்படி எவன் நடந்தானோ அவனே பரலோக ராஜ்யத்தில் நுழைய முடியும். பரலோக ராஜ்யம்னா சொர்க்கம். சொர்க்கத்தில் யார் நுழைய முடியும் என்றால் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்தவன் சொர்க்கம் செல்ல முடியும். என்னை கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைத்தவன் அவன் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்று அந்த நாளில் நான் அவர்களுக்கு சொல்லுவேன் என்று இயேசு பைபிளில் சொல்லுகிறார். இந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? இயேசு கடவுளின் மகன் இல்லை, கடவுளின் தன்மை பெற்றவரும் இல்லை, கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் என்று பைபிள் சொல்லுகிறது. இதைத்தான் நாங்கள் இயேசுவை பற்றிய நம்பிக்கையாக வைத்திருக்கிறோம். இது சம்பந்தமாக இயேசு இறை மகனா என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதை படித்துவிட்டு மேலதிக சந்தேகங்கள் இருந்தால் அதுக்கு பிறகு நாம் விவாதிக்கலாம்.
பேர் சேகர், அவர் சார்பாக நான் பேசுறேன். அவர் வந்து அல்லாவை வந்து நீங்க அவன் இறைவன் இவன் பேசுறீங்க. அதே முஸ்லீம் இவர் நபிகள் நாயகம் அவர்களை மதிப்புக்குரிய நபிகள் நாயகம் அவர்களை அவங்க இவங்க அவங்க வந்து பேசுறீங்க இல்லைங்களா? அப்போ இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க என்ன குறைக்கிறீங்க. அவர் வந்து நபிகள் நாயகம் இறைவனுடைய தூதர், அவர் சாதாரண நம்மள மாதிரி மனிதன் சொல்றீங்க. அவரை வந்து அவங்க இவங்கன்னு சொல்றீங்க. அப்ப இறைவனை ஏன் நீங்க அவன் இவன் என்று மரியாதை குறைவாகவும் சாதாரண மனிதனை மரியாதைக்கு அதிகமாகவும் ஏன் அப்படி அழைக்கிறீர்கள்? மன்னிக்கவும்.
நல்ல ஐயா சேகருடைய சார்பில் ஒரு நல்ல தேவையான கேள்வியை தான் கேட்குறாங்க. பொதுவாக பெரிய மனிதர்களை கூடுதலாக மதிக்கணும், மற்றவங்கள சராசரியாக மதிப்போம். ஆனால் இறைவன் தான் எல்லாத்தையும் விட பெரியவன் நம்புறீங்க. அவனை அவன் இவன்னு சொல்லி மரியாதை குறைவா ஏக வார்த்தையில் அவன் இவன் உலகத்தில் யாரையாவது கூப்பிட்டா யாராவது ஒத்துக்குவாங்களா? நம்ம கடவுளை போய் அந்த வார்த்தையில் பயன்படுத்துறீங்க. நபிகள் நாயகத்தை அவர் இவர் அவங்க இவங்க ரொம்ப மதிப்பான வார்த்தையில கூப்பிடுறீங்களே ஏன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து இஸ்லாமிய நம்பிக்கைப்படி, Tamil மொழிப்படி ரெண்டு பிரச்சனை இருக்கிறது. இஸ்லாமிய நம்பிக்கையில் சொல்கிறதா இருந்தால் Islam த்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உலகத்துக்கெல்லாம் ஒரே ஒரு இறைவன் என்பது. எல்லாத்தையும் படைச்சது ஒரு இறைவன் தான், ஒன்றுக்கு மேற்பட்ட இறைவன் கிடையாது. இது Islam த்தின் நம்பிக்கை. இப்போ Tamil மொழியை எடுத்துக்கொண்டால் நாங்கள் வந்து எதில் கோட்டை விடுறோமோ இல்லையோ, எதில் சரியாக செய்கிறோமோ தப்பாக செய்கிறோமோ, ஆனால் இறைவன் ஒருத்தன் தான் என்பதில் ஒரு இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஒரு இடத்துலையும் அந்த கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தை நாங்கள் சொல்லிவிடக்கூடாது. இது எங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்ட ஒரு கட்டளை. Tamil மொழியை எடுத்துக்கொண்டால் மொழியில ஒருவனை குறிப்பதற்கு என்ன சொல்? இலக்கண அடிப்படையில் சொல்றேன், பேச்சு வழக்கில் நான் பேசல. இலக்கணத்தில் Tamil மொழியில் ஒரே ஒருவரை குறிப்பதற்கு என்ன சொல், ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பதற்கு என்ன சொல்? இலக்கணத்தை எடுத்து பார்த்தால் ஒருவர் ஒருமை அப்படின்னு ஒரு ஆணை குறிப்பதாக இருந்தால் அவன் இவன், அவன் என்பது ஒருவன். பன்மையை குறிப்பதாக இருந்தால் அவர் இவர். இலக்கண மரபுல Tamil இலக்கணத்தில் அவன் என்றால் ஒருவர், அவர் என்றால் பலர். ஆனால் பிற்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சில மனிதர்கள், ஒரு மனிதராக இருக்கிறாரு, ஆனால் அவரையே மரியாதையாக கூப்பிடணுன்றதுக்காக ஒரு கல்விகிரியை சேர்த்து விட்டு அவர் என்பதோடு அவர்கள், கல்விகிரிலாம் பின்னாடி வந்தது. இலக்கணத்தில் கிடையாது. இலக்கணத்தில் ரெண்டே ரெண்டு தான், ஒன்று அவன், இன்னொன்று அவர். படிப்பர், எழுதுவர், ஓடுவர். இப்போ இங்கே கூட பாருங்க, சிலர் கரை பதிப்பர், இந்த செயல் எழுதியிருக்கிறாங்களே, சிலர் கரை பதிப்பர். அது பதிப்பர் என்ன பதிப்பர்? பதிப்பர்னா ஒரு ஆளா பல பேரா? பல பேர். பன்மை தான் அது. பதிப்பர் என்ற சொல் பன்மையான சொல். ஏன்னா நம்ம இலக்கணத்தில் அப்படித்தான். இதுவெல்லாம் இலக்கண சொல், நல்ல தெளிந்த இலக்கண நடையோடு எழுதப்பட்டிருக்கிற சொல்லில் ஒரு சொல் பதிப்பர், பதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம இப்ப மரபுல சொல்லுவோம். இலக்கணப்படி சொல்றதா இருந்தா பதிப்பர். பதிப்பர் என்றால் அது பன்மை, ஒரு ஆளை குறிக்கவில்லை. இப்போ இலக்கணப்படி நம்ம பேச்சுவார்த்தை மொழியினுடைய வழக்கு தெரியாம வேற ஒரு மொழியை சார்ந்தவர் Tamil மொழியினுடைய இலக்கணத்தை படித்து முஸ்லீம்களுடைய இலக்கியங்களை படிக்க ஆரம்பிக்கிறார் என்றால் அவர் என்ன நினைப்பாரு? இப்ப நம்ம சமூக பழக்க வழக்கத்தில் இருக்கிறது மாதிரி மதிப்பு மரியாதையா பேசுவோம் என்பதற்காக அவர் என்றோ அவர்கள் என்றோ மரியாதைக்காக இறைவனுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தி நாங்கள் எழுதினால் அல்லது பேசினால், இந்த மொழியினுடைய மரபு தெரியாத இலக்கணத்தை படித்து மொழியை தெரிந்து கொண்ட மக்கள் என்ன நினைப்பார்கள்? ஓ, இறைவன்லையும் முஸ்லீம்கள் நம்பக்கூடிய கடவுளையும் நிறைய பேர் இருக்கிறாங்க போல இருக்குது, அதனால தானே கடவுளை அவருங்கிறாங்க, கடவுளை அவர்களுங்கிறாங்க. மொழி எப்படித்தானே, இலக்கணம் எப்படித்தானே சொல்லுது. நான் இலக்கணத்தை வச்சு சொல்றேன். அப்ப இலக்கணத்தை படித்து தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுளர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் ஏற்பட்டுவிடக் கூடும். அதனால அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தாமல் மொழியில என்ன இருக்கோ அதையே சொல்லிடுவோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த மதிப்புக்குரிய அவர்கள் அப்படிங்கிற சொல்லெல்லாம் வருவதற்கு முன்னால் இலக்கண அடிப்படையில் சுத்தமா Tamil மொழி நடைமுறையில் இருந்துச்சுல, அந்த காலத்து மக்களை பத்தி பேசும் பொழுது இன்னைக்கும் கூட நாம அவன் இவன் என்று தான் பேசுகிறோம். அது மரியாதை குறைவு இல்லை. இந்த மொழி மரபு வர்றதுக்கு முன்னாடி இருந்திருந்தால், உதாரணமா வள்ளுவரை பற்றி பேசுகிறோம். வள்ளுவன் சொன்னான், கம்பன் சொன்னான். ஐயோ, கம்பர் பெரிய ஆளு தானே. வள்ளுவர் எவ்வளவு பெரிய திருக்குறளை கொடுத்து நிறைய தத்துவத்தை தந்திருக்கிறாரு. வள்ளுவர் அதுக்கு வள்ளுவன் சொன்னான் என்கிறோம், கம்பன் சொன்னான் என்கிறோம். அது மரியாதை கம்மி பண்றதுக்கா? மரியாதையை கம்மி பண்றதுக்கு இல்லை. இந்த மொழியில இருக்கிற குழப்பம் வர்றதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் அவர்கள். அதனால அந்த காலத்து மொழி மரபுப்படி அவன் இவன் என்ற வார்த்தைகளை அவர்களை குறிப்பிடுகிறோம். அது அவர்களுடைய மரியாதையை குறைப்பதற்காக சொல்லப்படுகிற சொல் வழக்கு இல்லை. அதே போல இறைவன் என்பவனும் இந்த மொழி வழக்குகள் எல்லாம் வருவதற்கு முன்னரே இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இறைவனை அவன் இவன் என்று சொல்கிறோம். நபிகள் நாயகம் இந்த மரபு வந்ததற்கு பிறகுதான் உலகத்திற்கு வந்த காரணத்தினால் நபிகள் நாயகத்தை அவர்கள் இவர்கள் என்ற வார்த்தையிலே நாங்கள் அழைக்கிறோம்.
TNTJ நடத்தும் ஆதரவற்றோர் முதியோர் இல்லம்.
பல்வேறு காரணங்களால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் எத்தனை எத்தனையோ.
பெற்றோர்களை பராமரிக்க வேண்டிய பிள்ளைகள் தங்கள் மார்க்க கடமைகளை மறந்து அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றி எவ்வித ஆதரவும் இல்லாத அனாதைகளாக அடுத்த வேளை உணவுக்கு கூட யாருடைய உதவியையாவது எதிர்நோக்கி காத்திருக்க கூடியவர்களாக மாற்றி விடுகின்றனர்.
இது போன்ற முதியோர்களை கண்டறிந்து ஆதரவு கரம் நீட்டி வருகிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.
அவர்களை தத்தெடுத்து உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்து கொடுத்து பராமரிக்கும் சேவையை தமிழ்நாடு Thowheed ஜமாத் மேற்கொண்டு வருகிறது.
இறுதி நாட்களிலும் இறை நினைவோடு வாழ்ந்திடும் வகையில் மார்க்க வழிகாட்டுதலோடு அர்ரஹீம் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தி வருகிறது. மருத்துவம், உணவு, உடை உள்ளிட்ட அனைத்தும் இலவசமாகவே வழங்கப்படுகின்றன. அர்ப்பணிப்பு உணர்வோடு கவனிக்கப்பட்டு வரும் இந்த முதியோர் இல்லத்திற்கு உங்களின் பங்களிப்பை வாரி வழங்குவீர்.
மறுமை வாழ்க்கைக்கு மகத்தான வெற்றி தரும் இதுபோன்ற சேவைகள் தொடர தங்களின் பொருளாதாரத்தை வாரி வழங்குவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்.